2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 28ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை தமிழ்நாட்டின் தஞ்சாவூர் மாநகரில் அமைந்துள்ள அழகிய சிவகங்கை பூங்கா, அதாவது சிவகங்கை பார்க்கை நான் என் குடும்பத்தினருடன் கண்டுகளித்த காட்சியின் வீடியோ. சிவகங்கை பூங்கா இது தமிழ்நாட்டின் தஞ்சாவூர் மாவட்டத்தின் தலைநகரம் தஞ்சை மாநகரில் அமைந்துள்ள ஒரு அழகான பொழுதுபோக்கு பூங்கா மற்றும் அனைத்து வயதினரும் பார்வையாளர்களுக்கு சிறந்த குளிர்ச்சியான இடமாகும். நிலை மற்றும் பருவத்தை பொருட்படுத்தாமல் ஒருவரை சுறுசுறுப்பாகவும் மகிழ்விக்கவும் பூங்கா மிகவும் வேடிக்கையாக உள்ளது. இந்த பூங்கா உண்மையில் ஒரு தோட்டம் மட்டுமல்ல, இது நிலப்பரப்பு விளையாட்டு மற்றும் நீர்வாழ் விளையாட்டுகள் போன்ற பல்வேறு வகையான பொழுதுபோக்கு நடவடிக்கைகளை கொண்டுள்ளது. கூடுதலாக பூங்காவில் அழகான மலர் செடிகள் மற்றும் சில பறவைகள் மற்றும் விலங்குகள் ஒரு கண்ணியமான சேகரிப்பு உள்ளது. இந்த பூங்கா சமீப காலமாக மாணவர்கள், இளைஞர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் வகையில் தஞ்சாவூரில் முக்கிய ஈர்ப்புகளில் ஒன்றாக உருவெடுத்துள்ளது. சிவகங்கை பூங்கா 1871 1872இல் தஞ்சை நகராட்சியால் மக்கள் பூங்காவாக உருவாக்கப்பட்டது.
இது 11ஆம் நூற்றாண்டின் பிரகதீஸ்வரர் கோயிலின் கிழக்கில் அமைந்துள்ளது மற்றும் இடைக்கால சோழ மன்னர் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்டதாக நம்பப்படும் சிவகங்கை குளத்தை உள்ளடக்கியது. சிவகங்கை பூங்காவின் வரலாறு. சிவகங்கை பூங்கா 1871-72இல் தஞ்சை நகராட்சியால் மக்கள் பூங்காவாக உருவாக்கப்பட்டது. இது 11ஆம் நூற்றாண்டின் பிரகதீஸ்வரர் கோயிலின் கிழக்கில் அமைந்துள்ளது மற்றும் இடைக்கால சோழ மன்னர் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்டதாக நம்பப்படும் சிவகங்கை குளத்தை உள்ளடக்கியது. பொம்மை ரயிலில் சவாரி செய்வது குறிப்பாக குழந்தைகளுக்கு ரசிக்க ஒரு சுவாரஸ்யமான செயலாகும். இந்த ரயில்களில் சவாரி செய்த பிறகு குழந்தைகள் இணையற்ற மகிழ்ச்சியையும் உணர்கிறார்கள். பூங்காவில் வேடிக்கையை விரும்பும் மக்களுக்காக நீர் சறுக்கு உள்ளது. பார்வையாளர்கள் வாட்டர் ஸ்லெட்ஜில் சவாரி செய்வது மிகவும் வேடிக்கையாகவும் புத்துணர்ச்சியாகவும் இருக்கிறது. தண்ணீர் டம்ளரின் மாபெரும் உருட்டல் பந்தில் நனைக்க குழந்தைகள் விரும்புவார்கள். இது உண்மையிலேயே அழகான வேடிக்கையை குழந்தைகளுக்காக மிகுந்த உற்சாகத்தையும் சிலிர்ப்பையும் நிரப்புகிறது.